வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் தர்சனாமூர்த்தி பவனீசன். மட்டக்களப்பான் கிட்டப்படுப்பான், கிட்டப்படுத்து ஒரு கெட்ட வார்த்தை போட்டு கடிப்பான் என்று அந்த வரி முடியுது. இதை பாடலாக அதுபோல செய்தி வாசிக்கிறத போல காணொளியா உருவாக்கி ஏஐயில் உருவாக்கி டிக்டாக் தளத்தில் பதிவிட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த காணொளியை பதிவிட்டவர் எந்த மனநிலையில பதிவிட்டிருப்பார் என்றது தெரியாது. உண்மையிலே ஒரு உணர்வுள்ள மான தமிழனாக இருந்திருந்தா இந்த காணொளியை அவர் தன்னுடைய சமூக வலை, அது முகம் அறியாம ஒருவர் தான் அதை பதிவிட்டிருக்கிறார். எனவே அவர் தன்னுடைய முகத்தையே காட்ட துணியாத ஒரு மிக கேவலமான மனநிலையுடைய ஒருவரால் மட்டும்தான் அந்த காணொளியை பதிவிட்டிருக்க முடியும். இந்த கருத்தினுடைய எண்ணத்தை நீங்க அப்படியே பாருங்க. மட்டக்களப்பான் கிட்டப்படுப்பான், கிட்டப்படுத்து ஒரு கெட்ட வார்த்தை போட்டு கடிப்பான் என்று முடிச்சு எந்த அளவுக்கு அவர்கள் துரோகிகள் என்ற ரீதியில தன்னுடைய ஒரு எண்ணத்தை கொண்டு வந்து திணிக்கிறார்ன்றதை யோசிச்சு பாருங்க. இறுதிப்போர் நடந்த காலப்பகுதியில் ஒரு சிலர் செய்த தவறான முடிவு மட்டக்களப்பு மாவட்டத்தில் பிறந்ததால தான் இப்போது மட்டக்களப்பில் இருக்கிறவர்கள் எல்லாருமே துரோகிகள் என்ற ரீதியில சொல்லப்படுகிறது. போராட்ட காலம், அதாவது இலங்கை சுதந்திரமடைந்ததில் இருந்து இப்போது வரைக்கும் அரசியல் ரீதியாக அதுபோல எவ்வளவோ போராட்டங்கள் நடந்திருக்கிறது. இறுதி போர்க்கால பகுதி ஆயுத போராட்ட ரீதியாக எவ்வளவோ போராட்டங்கள் நடந்திருக்குது. அந்த போராட்டங்கள் எல்லாம் துரோகம் செய்தவர்கள் இல்லை. கடைசியில அந்த நான்கு பேர் மட்டும்தான், மூன்று பேர் மட்டும்தான், இரண்டு பேர் மட்டும்தான் துரோகம் செய்திருக்கிறார்கள் என்று கொண்டு வந்து அது ஒரு மாவட்டத்தின் மேல சுமத்துறதுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு உரிமை தந்தது? நீங்க ஆரம்ப காலத்தில் இருந்த நாங்க படிக்கும் போதே அறியிறமே, பண்டாரவன்னியனுக்கு துரோகம் செய்தவர் காக்கேவன்னியன், காக்கேவன்னியன் மட்டக்களப்பிலேயா பிறந்தவர். அதே மாதிரி எவ்வளவோ துரோகங்கள் நடந்திருக்குது. எங்களுடைய தமிழர்களினுடைய மன்னர்களினுடைய அழிவுக்கு, அரசர்களினுடைய அழிவுக்கு காரணமாக இருந்தவர்கள் தமிழர்கள். அவர்கள் மட்டக்களப்பிலேயா பிறந்தவர்கள். எப்படி மட்டக்களப்பு மாவட்டம் துரோகம் செய்கிறது என்ற ஒரு நிலையை உங்களால் உருவாக்க முடியும்? இந்த ஆயுத போராட்டத்தில் இருந்து அரசியல் போராட்டம் வரைக்கும் எவ்வளவோ துரோகங்கள் நடந்திருக்குதுன்னு அந்த துரோகங்களை எல்லாம் மட்டக்களப்பு தான் செய்ததுன்றதை உங்களால் உறுதிப்படுத்த முடியுமா? எத்தனையோ துரோகங்களை ஒவ்வொரு மாவட்டங்களில் இருந்தும் செய்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது எப்படி நீங்க ஒரு மாவட்டத்தின் மீது கொண்டே இப்படியான ஒரு பழியை சுமத்த முடியும் என்றது என்னுடைய ஒரு பெரிய கேள்வி. ஒட்டுமொத்தமானவர்களும் அப்படித்தான் என்ற எண்ணத்தை உங்களால வெளியிட முடியுதுண்டா அதுல எனக்கு அதுல அதுல இருக்கிற ஒரு அர்த்தம் புரியல, அதுல விளங்கல, எனக்கு உண்மையா விளங்கல. ஏன் இப்படியான ஒரு எண்ணத்தோட நீங்க இருக்கிறீங்கிறது எனக்கு தெரியல. அது யார் அந்த காணொலியை பதிவிட்டிருப்பாரோ தெரியாது. முகமறியாம தான் அந்த காணொலி பதிவிடப்பட்டிருக்குது. அந்த காணொலிக்கு எதிராக பல தமிழர்கள் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். யாழ்ப்பாணத்திலிருந்து எதிராக குரல் கொடுக்கிறார்கள், கிளிநொச்சியில இருந்து கொடுக்கிறார்கள், வவுனியாவில இருந்து கொடுக்கிறார்கள், எல்லா மாவட்டத்தில இருந்தும் கொடுக்கிறார்கள். எனவே இந்த காணொளியை உருவாக்கி விட்டவர்கள் யார்? அந்த கேள்விக்கு பதில் தெரியாது, முகமே தெரியாத ஒருவர் தான் அந்த காணொலியை உருவாக்கி விட்டிருக்கிறார். அதற்கு பிறகு ஒரு சிலர் அதை வச்சு இப்ப பெரிய அளவில் ஒரு பேசுபொருளாக மாற்றி அதை பேசுபொருளாக மாற்றி இருக்கிறார்கள். ஆனால் இந்த காலத்தில் என்ன ஒரு விடயம் இப்போது பேசுபொருளாக இருக்க வேண்டும் என்று தெரியுமா? ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் ஆணையாளர் ஈழத்துக்கு வாரார். இலங்கை அரசாங்கம் அவரை அழைச்சிருக்குது. ஏன் அழைச்சிருக்குது? இங்கே எந்த பிரச்சனையும் இல்லை என்றதை காட்டுறதுக்காக. அப்படியான அழைப்பை விடுத்து அவர் இங்கே வரும்போது நீங்க பேசு பொருளாக இருக்க வேண்டிய விடயங்களை தாண்டி மட்டக்களப்பான் கிட்டப்படுப்பான் என்ற ரீதியில் ஒரு தேவையில்லாத ஒரு எண்ணத்தை உருவாக்கி வெளியிட்டு கொண்டிருக்கிறீங்களா? அது எனக்கு தெரியல. இது இது வந்து உண்மையிலே தேவையில்லாதது. இந்த டிக்டாக் தளங்களில் நாங்கள் இந்த மனித உரிமைகள் ஆணையாளர் வார நேரத்தில் நிறைய போராட்டங்கள் நடக்க போது தமிழர்கள் சார்பாக அந்த போராட்டங்களுக்கு ஆதரவு கொடுக்கிற மாதிரி உங்களாலேயே காணொளிகளை உருவாக்கி போட முடியாதா? அப்படி இருக்கும்போது உங்களுக்கு அந்த அது ஏன் மட்டக்களப்பான் அந்த எண்ணம் ஏன் வந்ததுன்னு எனக்கு தெரியல. நான் முன்னமே சொன்ன மாதிரி இந்த வரலாறுகளை தேடி பார்த்தா ஆரம்பத்தில் இருந்து எவ்வளோ துரோகங்கள் நடந்திருக்கிறது. காக்கை வன்னியன் என்று சொல்றோம், ஆனால் அது காக்கை வன்னியில் ஒரு ஒரு நபர் தான். அது ஒரு நாடகத்துக்காக அந்த காக்கை வன்னியன் என்று உருவாக்கப்பட்டது. ஒரு ஒரு நபர், அவருடைய பேர் எனக்கு இப்போ திடீரென்று ஞாபகம் வரையில, அவர் தான் அந்த துரோகத்தை செய்தார். அப்ப அவர் மட்டக்களப்பா? இல்லை. அதை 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 மட்டும் ஒரு கடைசியில் நடந்தது உண்மையிலே அது மிகப்பெரிய துரோகம். அந்த துரோகத்தை மட்டக்களப்பு முழுமைக்கும் கொண்டு போய் பொருத்துறதுக்கான உரிமையை உங்களுக்கு யார் தந்தது? இறுதிப்போர் காலம் வரைக்கும் அரசியல் ரீதியாக இருந்தாலும் சரி, ஆயுத ரீதியாக இருந்தாலும் சரி, நடந்த போராட்டங்களுக்கெல்லாம் கிழக்கு மாகாணம் வந்து மிகப்பெரிய பங்கு வகித்திருக்குது. மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலை, குறிப்பா மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டங்களில் இருந்து எத்தனை ஆயிரம் போராளிகள் வந்து எங்களுடைய மண்ணுக்காக போராடி இருக்கிறார்கள். அவர்கள் கொடுத்த உயிருக்காகவாவது நீங்கள் மட்டக்களப்பு மீது இருக்கிற இந்த வன்மத்தை தீர்த்து கொள்ள வேண்டாம், அதை அதை கைவிட வேண்டாம். அதை உருவாக்கியது யார்? அப்ப அவ்வளவு பேரும் உயிர் கொடுத்தது துரோகத்துக்காகத்தானா? ஒரு ரெண்டு பேர் செய்த துரோகத்துக்காக அத்தனை மட்டக்களப்பு மேலே வந்து அவ்வளவுத்துக்கு வன்மத்தை சுமத்துறது எனக்கு தெரியல. நான் ஏற்கனவே ஒரு காணொளி ஒன்று பதிவிட்டு இருக்கிறேன். எப்போ பார்த்தாலும் ஒரு மாவட்டத்தினுடைய பேரை மட்டுமே சொல்லி முதன்மைப்படுத்துகிற மாதிரி இருக்குது. எனக்கு நான் நிறைய இடத்த சொல்லி இருக்கிறேன். நான் யாழ்ப்பாணத்தில் தான் பிறந்த நான். ஆனால் ஒரு சிலர் நான் அவதானிச்சிருக்கிறேன். அவர்கள் வந்து நீங்கள் எந்த இடம் என்று கேட்டால், இப்போ வெளிநாட்டில் கேட்டால் கூட யாழ்ப்பாணம், யாழ்ப்பாணத்து அது, யாழ்ப்பாணத்து இதுன்ற மாதிரி ஒரு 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 யாழ்ப்பாணத்து ஒரு எண்ணத்தோடைய நான் இதை கதைக்கக்கூடாதுன்னு யோசிச்சேன்னா, நான் இன்றைய நாளில் இந்த காணொளிகளை பார்த்து நிறைய பேர் நாங்கள் சில விடயங்களை தவிர்த்து கொள்ளணும் யோசிப்போம் தான். ஆனால் இந்த சந்தர்ப்பத்தில் இந்த விடயத்தை உருவாக்கி விட்டிருக்கிறார்கள். அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. எங்கே உங்களுடைய இடம் எதுன்னு கேட்டால் நீங்கள் வெளிநாட்டில் இருந்தால் சொல்ல வேண்டியது ஈழம் அல்லது இலங்கை. நீங்கள் ரெண்டில் ஒன்றை தான் சொல்லணும். அதுக்கு பிறகு எந்த மாவட்டம் என்று கேட்டால் உங்களுடைய மாவட்டத்தை சொல்லுங்க. ஆனால் அதை விட்டுட்டு எங்கே கேட்டாலும் யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம். நானும் யாழ்ப்பாணத்தில் தான் பிறந்தேன். நான் யாழ்ப்பாணத்தில் பிறந்ததில் எனக்கு பெருமை, எனக்கு மகிழ்ச்சி. ஆனால் என்னுடைய உயிரும் என்னுடைய ரத்தமும் எப்போதுமே எனக்கு உச்சரித்து சொல்றது என்னுடைய நாடு ஈழதேசம். சரி, ஈழதேசம்ன்றது ஒட்டுமொத்தமாக இருக்கிற கொழும்பும் ஈழதேசத்துக்குள்ளதான் வருது. ஈழதேசம்ன்றது ஒட்டுமொத்த இலங்கையினுடைய ஒரு தமிழ் பூர்வீக பெயர். சரி, அப்படித்தான் நான் சொல்றேன். நான் நீ எந்த இடம் என்று கேட்டால் நான் ஈழம் என்று சொல்லுவேன். எந்த மாவட்டம் என்று கேட்டால் யாழ்ப்பாணம் என்று சொல்லுவேன். இந்த ஊர் என்று கேட்டால் சிறுப்பிட்டி என்று சொல்லுவேன். யாழ்ப்பாணத்தில் ஒருவர் கண்டுட்டேன், தம்பி நீங்கள் எந்த ஊர் என்று கேட்டால் நான் சொல்லுவேன் சிறுப்பிட்டி என்று. வவுனியா மாவட்டத்தில் போய் கேட்க தம்பி நீங்கள் எந்த ஊர் என்று கேட்டால் யாழ்ப்பாணம் சிறுப்பிட்டி என்று சொல்லுவேன். வெளிநாட்டில் போய் கேட்க இங்கே எந்த ஊர் என்று கேட்டால் நான் ஈழத்தில் யாழ்ப்பாணத்தில் சிறுப்பிட்டியில் இருக்கேன்னு சொல்லுவேன். இப்படித்தான் சொல்லணும். ஆனால் அதை தாண்டி ஒரு ஒரு மாவட்டத்தை மட்டும் முதன்மைப்படுத்துகிற மாதிரியோ அல்லது ஒரு மாவட்டத்தை மிக கீழ்நிலைக்கு கொண்டு போகிற மாதிரியான எண்ணத்தை உருவாக்குறதை ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் முன்னம் சொன்ன மாதிரி எத்தனையோ துரோகங்கள் நடந்திருக்கு. அத்தனை துரோகங்களையும் மட்டக்களப்பை சேர்ந்தவர்கள் தான் செய்திருக்கிறார்கள் என்றது நீங்க நிறுவுவீங்களா இருந்தா நான் நாளையிலிருந்து மட்டக்களப்பு துரோகம் என்று சொல்றேன். அப்படி வராது. ஒரு நாலு மூன்று பேர் செய்த துரோகத்துக்காக ஒரு மாவட்டத்தின் மேல பழியை போட்டு யாழ்ப்பாணத்தில் இருக்கிற முன்னும் பல பேர் துரோகம் செய்யலை என்றதை நீங்க நிறுவ முடியாது. கிளிநொச்சியில் இருக்கிற பிறந்தவர்கள் துரோகம் செய்யலை என்றதை நிறுவ முடியாது. அதுபோல வவுனியா, திருகோணமலை, அம்பாறை, மன்னார், முல்லைத்தீவு இந்த மாவட்டங்களில் இருந்தும் ஒரு சில துரோகங்கள் நடந்திருக்குது. ஆனா ஒரு பெரிய துரோகமா நடந்திருது. அவர்கள் செய்தது தவறு, அந்த அந்த நபர்கள் செய்தது தவறு தான். அதுக்காக ஒட்டுமொத்தமாக கொண்டு போய் சுமத்தி இந்த மாதிரி திரும்ப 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 பிரிவுகளை ஏற்படுத்துகிற எண்ணத்துக்கு நீங்க போகாதேங்கோ, அதை தவிர்த்து கொள்ளுங்கோ. அடுத்தது அந்த நான்கோ அல்லது மூன்றோ அல்லது இரண்டு பேர் இப்படி துரோகம் செய்துட்டார்கள் என்றா அவர்கள் துரோகம் செய்துட்டார்கள் என்றதுக்காக ஒட்டுமொத்த மட்டக்களப்பும் துரோகம் செய்து விட்டிருந்த இதை சொல்ல முடியாது. நீங்க போராட்டத்தில் அதிகமாக உயிர் கொடுத்ததுல மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டங்கள் இருக்கிறதா வரலாற்றில் நாங்கள் படித்தறிந்திருக்கிறோம். அதுக்காக மற்ற மாவட்டங்கள்ல இல்லை என்று இல்லை, அந்த மாவட்டங்களும் வந்து உயிர் கொடுத்திருக்குது. அப்ப அங்கிருந்து உயிர் கொடுத்தவர்கள் எல்லாம் என்ன எண்ணத்தில் கொடுத்தார்கள்? தங்களுடைய ஒரு இனத்துக்காகத்தானே கொடுத்தார்கள், தங்களுடைய மண்ணுக்காகத்தானே கொடுத்தார்கள். அப்ப அவர்களினுடைய உயிர், அந்த ஆன்மா அங்கிருந்து என்ன யோசிக்கும்? அட இந்த இந்த அளவு போராட்டத்தை நாங்கள் செய்த நாங்கள், ஆனால் ஒரு ரெண்டு பேர் செய்த துரோகத்துக்காக நாங்கள் போராடிய ஒரு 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 எண்ணம் கூட இல்லாமல் எங்கண்ட மாவட்டத்தை துரோகம் என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு எண்ணம் பெறுமா இல்லையா? எப்படி எப்படி அந்த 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 ஒரு மனநிலை எங்கே இருந்து உருவாகினதுன்னு எனக்கு தெரியல. நான் நிறைய இடத்துல எங்களுடைய நண்பர்களோட கதைக்கும் போதெல்லாம், நான் இதில் நான் காணொலிக்காக கதைக்கல, கதைக்கும் போது நான் நிறைய பேரோட சொல்லுவேன், அது என்ன இது இப்படி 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 இப்படியா அப்படி இப்படியான்னு சொல்லி கதைக்கணும், எனக்கு விளங்கல. நீங்கள் அந்த போராட்ட காலத்தில் இருந்த அரசியல் ரீதியாக இருந்தாலும் சரி, ஆயுத ரீதியாக இருந்தாலும் சரி, இருந்த அந்த உணர்வோடு இருந்த அந்த கொள்கையோடு இருந்த நபர்களினுடைய பெயர்கள் எழுதி போட்டு அவர்கள் எந்த எந்த மாவட்டம் என்று எழுதி பாருங்கோ. அதுக்குள்ள எத்தனை மாவட்டம், எத்தனை பேர் மட்டக்களப்பாக இருப்பார்கள், எத்தனை பேர் அம்பாறை மாவட்டமாக இருப்பார்கள், எத்தனை பேர் திருகோணமலை மாவட்டமாக இருப்பார்கள், எத்தனை பேர் யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார், கிளிநொச்சி போன்ற மாவட்டங்களை சேர்ந்தவர்கள் இருப்பார்கள் என்று பாருங்கோ. அந்த நேரம் பார்த்தோம், ஐயோ இங்கேட்டா இவரை நாங்கள் முக்கியமாக இவரெல்லாம் அவருக்கு இப்படி இருந்தவரே, இவரே மட்டக்களப்பு தானே என்ற எண்ணம் உங்களுக்கு வரும். அந்த நேரத்தில் உங்களுக்கு விளங்கும் எவ்வளவு பேர் அந்த ஒரு உணர்வோடையும் இனத்தினுடைய அந்த ஒரு உறுதிப்பாட்டோடையும் இருந்திருக்கிறார்கள் என்று. அப்படி யோசியுங்கோ. எல்லாருடைய பெயரையும் எழுதுங்கோ, பேரை எழுதுங்கோ. தந்தை செல்வா, அது மாதிரி அமிர்தலிங்கம், அப்படி பேர் எழுதுங்கோ. எத்தனையோ அரசியல் ரீதியான பெயர்கள் இருக்கு. அதே மாதிரி ஆயுத போராட்டம் நடந்த நேரத்தில் இருந்த பெயர்கள் எழுதுங்கோ. அந்த பெயர்கள் எழுதி பாருங்கோ. இங்க யாழ்ப்பாணத்தில் எத்தனையோ பேர் தமிழ் மக்கள் ஒட்டுக்குழுக்களால் கொல்லப்பட்ட என்று நாங்கள் சொல்றோமா இல்லையா? அவர்கள் மட்டக்களப்பா? அவர்களுடைய தலைவர்கள் மட்டக்களப்பா? எந்த ஊர்? அப்ப அந்த நேரமே அந்த ஒரு ஒற்றுமையோட இருந்திருந்தா இன்றைக்கு நாங்கள் எவ்வளவு ஒரு நிம்மதியோட வாழ்ந்திருப்போம். அப்ப இதை பற்றி நாங்கள் யோசிக்கிறது இல்லையே. கடைசியில விட்ட பிழை மட்டும்தான் பிழை என்று நீங்க எப்ப நினைக்கிறீங்களோ அது வரைக்கும், அது அதை அதை நீங்க எப்ப மறக்கிறீங்களோ அது வரைக்கும் உங்களால முன்னேற முடியாது. ஆரம்பத்தில் இருந்து விட்ட பிழைகளை பாருங்க, இவ்வளவு பிழைகள் நடந்திருக்குது. எத்தனையோ அமைப்புகள் வந்து எங்களுக்கு இங்கே இருந்து கொண்டே நிறைய ஆரம்பத்தில் ஆரம்பத்தில் இருந்து நிறைய துரோகங்கள் செய்திருக்கிறார்கள். அப்போ வெறுமனவே ஒரு மாவட்டத்தில் கொண்டு போய் பொரு பொருத்தாதீங்க. நான் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் எழுதி பாருங்க. ஒருவர் இப்படி இருப்பார், அவருக்கு பக்கத்தில் இன்னொருத்தர் இருப்பார். இரண்டு பேரும் ஒரு ஊடக சந்திப்பு நடந்த போது என்ற கருத்தும் அவற்ற கருத்தும் ஒன்றுதான் என்று சொல்றவர் என்னுடைய மாவட்டம் எதுன்றதை பாருங்கோ. அப்படி அப்படியான நபர்களினுடைய வரலாற்றை தேடி பார்த்து மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலை, வடக்கில் இருக்கிற ஐந்து மாவட்டங்களும் ஒட்டுமொத்தமாக இந்த மண்ணில் இந்த மண்ணினுடைய விடிவுக்காக உயிர் கொடுத்தவர்கள் எல்லாம் இந்த ஒரு உணர்வோடு தான் கொடுத்திருக்கிறார்கள். உயிர் கொடுத்தவர்களுடைய மாவட்டத்தை நீங்க மதிச்சு பாருங்க. சரி, எல்லாருமே அப்படி இல்லை, நான் உறுதியாக சொல்லுவேன். இந்த இந்த மாதிரியான கருத்தோட எண்ணத்தோடு இருக்கிறவர்களுக்காக மட்டும்தான் இந்த காணொளி. அதை தாண்டி ஒட்டுமொத்த தமிழர்களும் இப்படியான ஒரு ஒரு சில செய்த ஒரு சிந்தனை இல்லாம மூளைக்கும் வாய்க்கும் தொடர்பில்லாத மாதிரி கதைக்கிறேன்னு சொல்லுவார்கள் அல்லவா? மனசுக்கு மூளைக்கு வாய்க்கு தொடர்பில்லாம கதைக்கிற செயற்படுற ஒருவரால தான் இந்த காணொளி உருவாக்கப்பட்டிருக்குது. சரி, அப்ப இப்படியான ஒரு எண்ணத்தோடு உருவாக்கினவர் அல்லது அதே மாதிரி ஒரு ஒரு நூறு பேராவது இருப்பினும் என்ன இதே மாதிரி மனநிலையில அவர்கள் பார்த்துட்டு சிரிக்கலாம். ஆனா எங்களுக்கு அதை பார்க்க சிரிப்பு வரையில. என்ன, கடந்த கால வரலாறுகள்ல இருந்து ஒவ்வொன்றையும் நாங்கள் பார்த்து பார்த்து அதை உணர்ந்து கொள்கிறோம். எவ்வளவு தவறுகளை நாங்கள் விட்டிருக்கிறோம், எவ்வளவு பிரிவுகளை நாங்கள் உருவாக்கி எங்களுடைய ஒரு வெற்றியை கூட அடையாமல் போயிருக்கிறோம்ன்றது எங்களுக்கு விளங்குது. அப்போ இனியும் மட்டக்களப்பு அப்படித்தான், யாழ்ப்பாணம் அப்படித்தான், ஐயோ உங்க கிளிநொச்சி இப்படித்தான், வவுனியா இப்படித்தான், அம்பாறை இப்படித்தான் என்று சொல்லி சொல்லி இன்றைக்கு அம்பாறையில் ஒரு பிரதிநிதித்துவத்தை பாராளுமன்ற உறுப்பினராக ஒரு தமிழர் போறதுக்கு எவ்வளவு எவ்வளவு போராட வேண்டி இருக்குன்னு தெரியுமா? திருகோணமலை மாவட்டத்தில் எவ்வளவு போராட வேண்டி என்று இருக்கும் இருக்கும் என்று தெரியுமா? ஏன் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் எத்தனை மாவட்டங்கள்ல, இந்த வடக்கு கிழக்கில் இருக்கிற தமிழ் மாவட்டங்கள்ல மட்டக்களப்பு மாவட்டத்தில் மட்டும்தான் மஞ்சள் விழுந்திருந்தது. நீங்க வடிவா வடிவா யோசிச்சு பாருங்க. சரி, ஒரு சிலர் விட்ட தவறுக்காக நீங்க இந்த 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 ஒட்டுமொத்தமா வந்து பொருத்தாதீங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவு உங்களுக்கு அதை உறுதியாக காட்டியிருக்கு. நான் டிக்டாக்ல கூட ஒரு காணொளி போட்டிருந்தேன். சரி, மட்டக்களப்பு வந்து உணர்வு சாகாதன்ற ரீதியில் ஒரு காணொளி போட்டிருந்தேன். அப்படி ஒரு உணர்வான ஒரு இனத்துக்கு, அப்படி ஒரு உணர்வான ஒரு மாவட்டத்துக்கு இப்படியான ஒரு பெயரை திரும்ப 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 சூட்டி கொண்டு போறதை தயவு செய்து செய்யாதேங்கோ. இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கிற ஒட்டுமொத்த தமிழர்களுக்காகவும் இல்லை இந்த கருத்து. இந்த மாதிரியான எண்ணத்தோடு இருக்கிறவர்களுக்கு, இப்படியான எண்ணத்தோடு சில பேர் வெளியிடுற கருத்துக்களை பார்த்து அதுக்கு நீங்கள் காது கொடுத்து கொண்டிருக்காம, ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் யாழ்ப்பாணத்துக்கு வரும்போது அவருக்கு எங்களுடைய உணர்வை, எங்களுக்கு நடந்த வழிகளை சொல்றதுக்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொள்ளுங்கோ. அப்படியான காணொளிகள் உங்களுடைய டிக்டாக் தளங்களில் பதிவிடுங்கோ, சமூக வலைத்தளங்களில் பதிவிடுங்கோ, மக்களை வெளிப்படைய செய்யுங்கோ, போராட்ட களத்துக்கு மக்களை வர வையுங்கோ. அதுதான் மிகச்சிறந்த ஒரு வழி எங்களுடைய இனத்தினுடைய எதிர்கால இருப்புக்கு. தயவு செய்து இப்படியான விடயத்தை செய்யுங்கோ. நான் ஏற்கனவேயும் சில காணொளிகளில் போட்டிருக்கிறேன், டிக்டாக் தளத்திலையும் போட்டிருக்கிறேன். எதிர்வருகின்ற இன்று இன்று இருபத்தி மூன்றாம் நாள், இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தைந்து ஆகிய இந்த மூன்று நாட்கள்லையுமே யாழ்ப்பாணம் செம்மணி வளைவு பகுதி, யாழ்ப்பாணம் உங்களை வரவேற்கிறது என்ற வளைவு பகுதி இருக்குத்தானே, செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் ஒரு மனித புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டது. அதில் பத்தொன்பது மனித எலும்புக்கூடுகள், அதில் மூன்று பத்து மாதத்துக்கும் குறைவானது என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படியான ஒரு பெரும் வலியை இந்த உலகத்துக்கு சொல்ல வேண்டிய காலத்தில் ஒரு சில முட்டாள்கள் செய்த இந்த செயலை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறது நல்லதில்லை. அதை விட்டுருவோம், அதை தூக்கி எறிஞ்சிருவோம். அப்படியான எண்ணங்கள் வந்தால், அப்படியான காணொளிகள் வந்தால் நாங்களும் போய் சொல்லுவோம், டேய் உனக்கு கீழே கருத்தை போட்டுட்டு அதை பற்றி நாங்கள் விவாதிக்காம விடுவோம். ஒரு சில முட்டாள்கள் செய்யறதுக்காக முட்டாள்களுக்காக நாங்கள் பதில் சொல்லி கொண்டிருந்தா நாளைக்கு எங்களுடைய நாட்டில் இருக்கிற சில விடயங்கள் எங்களால் செய்ய முடியாது. இந்த இந்த மூன்று நாட்கள்லையுமே செம்மணி பகுதியில் போராட்டம் திட்டமிடப்பட்டிருக்குது. இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு என்ற இன்றும் நாளையும் சுழற்சி முறையிலான உணவு தவிர்ப்பு போராட்டம் நடக்கப் போகிறது. இருபத்தி ஐந்தாம் நாள் ஒரு மிகப்பெரிய மக்கள் திரளோட அமைதியான மக்கள் பேரணி ஒன்று நடக்கப் போகுது. அதுக்கு எல்லாருமே அந்த பகுதிக்கு வரணும். நாளைய நாள் காலை பத்து மணிக்கு அணையா விளக்கு ஏற்றப்பட இருக்கிறது. அந்த போராட்டத்துக்கு அணையா விளக்கு போராட்டம் என்றுதான் வைக்கப்பட்டிருக்கு பெயர். எனவே நாளை பத்து மணியில இருந்து ஆரம்பமாகி நாளை மறுதினமும் தொடர்ச்சியாக நிகழ்வுகள் நடக்கும்.
நீங்கள் உங்களுக்கு நாளைக்கும் நாளை மறுதினமும் நேரம் இருக்கும் போது போய் வாங்க. இருபத்தி மூன்று இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு ஆகிய நாட்களில். அடுத்தது இருபத்தைந்தாவது நாள் மக்கள் பேரணிக்கான அழைப்பு விடுக்கப்பட்டிருக்குது. ஒட்டுமொத்தமாக இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, உங்களுடைய உறவுகள், நண்பர்கள், உங்களால் ஒரு இருபதாயிரம் ஐம்பதாயிரம் ரூபாய் காசு ஒழுங்கு செய்ய முடியாதா? உங்களுடைய ஊருக்கு நீங்கள் செய்ய முடியாதா? உங்களோட ஊரில் இருக்கிறவர்களுக்கு சொல்லுங்க, உங்களுக்கான வாகன போக்குவரத்தை நாங்கள் கொடுக்குறோம், தயவு செய்து அந்த போராட்டத்துக்கு போங்கன்னு. அந்த போராட்டத்துக்கு உங்களால் ஆட்களை அனுப்பி வைக்க முடியுமா, வைக்க முடியாதா? ஒரு ஐம்பதாயிரம் ரூபா பெரிய காசா? அதுக்கான ஒழுங்கை தயவு செய்து செய்யுங்கோ. முடிந்த அளவு அந்த பேரணிக்கு மக்களை வர வையுங்கோ. இருபத்தைந்தாவது நாளில் மனித உரிமைகள் ஆணையாளர் திருகோணமலைக்கு காலை வேளையில் போகிறார். காலை ஏழு மணிக்கு ஒரு மண்டபத்துக்கு முன்னால் நீங்கள் ஒன்று கூடணும். அந்த மண்டபம் எதுன்றதை சொல்கிறேன். Jubilee Jubilee Hall, College Street, Trincomalee. Jubilee மண்டபம், கல்லூரி வீதி, திருகோணமலை. சரி, இந்த மண்டபத்துக்கு முன்னால நீங்கள் எல்லாருமே ஒன்று கூடுங்கோ. மிக அமைதியான முறையில், எந்த விதமான வன்முறையையும் தயவு செய்து கையில் எடுத்துக்கொள்ளாதேங்கோ. ஏதாவது வன்முறையை ஏற்படுத்துறதுக்கு கூட சில பேர் முனி முனையலாம். முடிந்த அளவு அமைதியாக நின்று உங்களுடைய வலியினுடைய உணர்வை அவருக்கு வெளிப்படுத்துங்கோ. உங்களுடைய பதாகைகள் மூலமாக, எழுத்துக்கள் மூலமாக அவர் பார்க்கும்போது அவர் அதை புரிஞ்சு கொள்ளணும். சரி, அப்படியான ஒரு சூழ்நிலையை உருவாக்குறதுக்கு திருகோணமலையில் காலை ஏழு மணிக்கு ஜுப்ளி மண்டபத்தில், ஜிப்ளியா ஜுப்ளி மண்டபத்தில் அந்த ஒன்று கூடல் அவர் உள்ளுக்கு நடக்கும். ஆனால் நீங்கள் வெளியில் நின்று அமைதியான முறையில் உங்களை பார்த்துட்டு, ஓ இது என்ன, இது இவர்கள் இப்படி செயற்படுறார்கள் என்ற எண்ணம் அவருக்கு உருவாகாத மாதிரி மிக அமைதியான முறையில் சில போராட்ட ஒழுங்குகள் செய்யப்பட்டிருக்கு. அதுக்கான ஒழுங்க செய்யுங்கோ. இந்த காணொலியை பார்க்கிறவர்கள் மட்டக்களப்பில் இருக்கலாம், திருகோணமலையில் இருக்கலாம், அம்பாறையில் இருக்கலாம். நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களுடைய ஊரில் இருந்து மக்களை அங்கே அனுப்பி வைக்கிறதுக்கான வாகன ஒழுங்கை செய்து கொடுங்கோ. மிக அமைதியான முறையில் எந்த விதத்திலையுமே வன்முறைகளை கையில் எடுக்காம இந்த நாட்டு சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு அந்த விடயத்தை செய்யுங்கோ. அடுத்த கட்டமாக இருபத்தைந்தாம் நாளில் மத்தியானத்துக்கு பிறகு யாழ்ப்பாணம் செம்மணி பகுதிக்கு அவர் வாரதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்குது. எனவே அந்த நாளில் எப்படி சொல்கிற ஒரு நேரம் தெரியும் எனக்கு, இப்போ திருகோணமலை நேரமும் தெரியும், ஆனால் இதுவும் தெரியும். ஆனால் அந்த நேரத்துக்கு அவர் வந்ததுக்கு பிறகு எல்லாரும் வந்து கொண்டிருக்கிறது பொருத்தமாக இருக்காது. திருகோணமலையில் நீங்கள் ஏழு மணிக்கு முன்னம் அந்த இடத்துல ஒன்று கூடினா தான் மிக பொருத்தமாக இருக்கும். அதே மாதிரி யாழ்ப்பாணத்துக்கு அவர் செம்மணி பகுதிக்கு இருபத்தி ஐந்தாம் திகதி மத்தியானத்துக்கு பிறகு வருவார் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஒரு பன்னெண்டு பதினோரு மணிக்கு இங்கே ஒன்று கூடி எங்களுடைய அமைதியான உணர்வை வெளிப்படுத்துகிற மாதிரி, வெளியே வெளிப்படுத்துகிற மாதிரியான ஒரு சூழலோடு இருந்தால் அது பொருத்தமானதாக இருக்கும். எனவே இந்த காணொலியை பார்க்குற நீங்கள் முடிந்த அளவு மட்டக்களப்பான், யாழ்ப்பாணத்தான், வவுனியாக்காரன், முல்லைத்தீவான், அதான் இதான், அப்படியானவன் இப்படியானவன்ன்றத கதையை விட்டுட்டு எங்களுடைய வலியை சொல்லுங்கோ. இந்த செம்மணி பகுதியில் புதைக்கப்பட்ட பத்து மாதத்துக்கும் குறைவான குழந்தைகளினுடைய மனதில் என்ன எண்ணம் இருந்திருக்கும்? இணைந்த நிலையில இருந்த அந்த எலும்புக்கூடுகளினுடைய இறக்கும் தருவாயான நிலை எப்படி இருந்திருக்கும்? எல்லாத்தையும் யோசியுங்கோ. இன்றைக்கும் சண்டை பிடிச்சு நூறு வருஷம் கழியவும் யாழ்ப்பாணத்தான், மட்டக்களப்பான், அம்பாறைக்காரன் இப்படி என்ற ஒரு எண்ணத்தோடு இருக்காதேங்கோ. தயவு செய்து இந்த போராட்டத்தில் முடிந்த அளவு எந்த அளவுக்கு உங்களுடைய பங்களிப்பை செய்ய முடியுமோ செய்யுங்கோ. இந்த காணொலியை பார்க்கிறவர்கள் உங்களுடைய ஊரில் இருந்து ஒரு பேருந்து அனுப்புறதுக்கான முயற்சியை செய்யுங்கோ. அந்த பேருந்தில் அழைத்து கொண்டு போகும்போதே அவர்களுக்கு சொல்லி அழைத்து கொண்டு போங்க. மிக அமைதியான முறையில் இருக்கணும். எந்த விதமான ஒரு தவறான சூழலும் அங்கே உருவாகாத மாதிரி மிக அமைதியாக அந்த போராட்டத்தை நடத்துறதுக்கு உதவுங்கோ என்று சொல்லி அவர்களுக்கு அந்த போக்குவரத்து வசதிகளை செய்து கொடுங்கோ. பொத்துவில் முதல் பொலிகண்டி வரையிலான போராட்டத்தை விட இந்த போராட்டம் மிகப்பெரியதாக இருக்கணும். கிழக்கு மாகாணத்திலேயும் அந்த போராட்ட இடம் சொல்லியிருக்கிறேன், யாழ்ப்பாணத்திலேயும் போராட்ட இடம் சொல்லியிருக்கிறேன். யாழ்ப்பாணத்தில் செம்மணி பகுதியில் யாழ்ப்பாணம் உங்களை வரவேற்கிறது என்ற அந்த நுழைவாயில் பகுதி இருக்குல்ல, வளைவு பகுதி, வரவேற்பு பகுதி, அந்த பகுதியில், அதுபோல் திருகோணமலையில் ஜுப்ளி மண்டபத்துக்கு முன்னால் நீங்கள் ஒன்று கூடுங்கோ, முடிந்த அளவு அதை செய்யுங்கோ. அடுத்தது நேற்றைய நாளில் ஒரு காணொலி ஒன்று போட்டிருந்தேன் டிக்டாக்ல. அது கீழே ஒரு ஆள் வந்து போட்டிருக்கிறார், உனக்கு என்ன அரசியல் தெரியும்? இதையெல்லாம் அரசியல் மாதிரி பார்க்குறார்களே, அவர்களுடைய மனத்தில் எந்த அளவுக்கு சிந்தனை இருக்குமென்னு எனக்கு தெரியலை. எனக்கெல்லாம் இதில் கதைக்கிறதுல அடுத்தது போட்டிருந்தா உனக்கு காசு வருது நீ கதை என்ன டிக்டாக் தளத்தில் போட்டேன். டிக்டாக் தளத்தில் நான் போட வேண்டிய தேவை இருக்கா? எனக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்குது, எனக்கு எனக்கெல்லாம் எவ்வளோ அழுத்தங்கள் இருக்குது. அப்போ அதையும் தாண்டி நாங்கள் சில விடயங்களை செய்கிறோம்னு சொன்னால் அங்கே ரத்தம் கொதிக்குது. என்ன கடந்த காலங்களில் நடந்த சம்பவங்களை நினைக்கும் போதும் எதிர்காலத்தில் தமிழினம் எப்படி வாழப்போதும் என்று நினைக்கும் போதும் எங்களுடைய ரத்தம் கொதிக்குது. நாங்கள் கதைக்கிறோம். ஒரு ஊடகவியலாளராக இருக்கும்போது எப்படி மக்களுக்கு சில செய்திகளை கொண்டு போய் சேர்க்க முடியுமோ சேர்க்கிறேன். இன்றைக்கு ஒரு காணொலியை போட முடியும், ஒரு வெளிநாட்டு செய்தி ஒன்று எடுத்தேன்னு சொன்னால் அதை கதைச்சா எனக்கு நிறைய பார்வையாளர்களுக்கு கிடைக்கும், நல்ல வருமானமும் கிடைக்கும். அந்த வருமானம் மட்டும் எப்பவுமே நோக்கமாக இருக்காது. அதை முதல்ல புரிஞ்சு கொள்ளுங்கோ. தயவு செய்து இந்த காணொலியை பார்க்குற நீங்கள் உங்களால் முடிஞ்சால் அதை செய்யுங்கோ. நீங்கள் இந்த என்னுடைய காணொலியை பார்த்துட்டு ஒரு பத்து பேராவது தம்பி நான் திருகோணமலையில் நடக்கிற எல்லா மாவட்டத்தில் இருக்கிறவர்களும் அங்கே போங்க தயவு செய்து. வடக்கு கிழக்கு மாகாணத்தில் இருக்கிறவர்கள் திருகோணமலை இடத்துக்கு போங்க, வடக்கு மாகாணத்தில் இருக்கிறவர்கள் யாழ்ப்பாணத்தில் செம்மணி பகுதியில் இருக்கிற அந்த இடத்துக்கு போங்கோ. அந்த காணொலியை பார்த்துட்டு ஒரு பத்து பேராவது தம்பி நீங்கள் சொ நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் வாகனம் ஒழுங்கு செய்து எங்கள் ஊரில் இருந்து அனுப்பி இருக்கிறோம்னு சொன்னால் எனக்கு ஒரு திருப்தி இருக்கும். இது எனக்கானது மட்டுமே இல்லை, இது எல்லாருக்குமானது, இந்த தமிழர்களுக்கானது. உணர்வு ரீதியாக எல்லாருமே ஒன்றிணைந்து எங்களுடைய வழிகளை சொல்லுவோம்.
ஐநா ஐநாவை நம்ப முடியாது தம்பி, அவங்க அப்படித்தான், இவங்கள்ட்ட போராட்டம் செய்தும் பயனில்லை என்ற எண்ணத்தை முதல்ல கையில் விட்டுருங்கோ. முயற்சி செய்வோம். முயற்சி செய்து செய்து இந்த நாட்டில் நாங்கள் சம உரிமையோடு வாழ்கிறதுக்கான ஒரு சூழலை உருவாக்கி கொள்வோம். நாங்கள் யாருமே இந்த நாட்டை பிரிக்கணுமண்டோ அல்லது அப்படியான எண்ணத்தை அந்த அந்த கருத்தையே நாங்கள் பதிவு செய்யலை. எங்களை பொறுத்த வரைக்கும் இங்கே இந்த முள்ளிவாய்க்கால் பகுதியில் நடந்த விடயங்களாக இருக்கட்டும், அதுபோல் இந்த செம்மணி பகுதியில் புதைக்கப்பட்ட அந்த எலும்புக்கூடுகளை மேற்பார்வையோடு அகழ்ந்து அதுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்கணும். இந்த மாதிரியான கோரிக்கைகளை தான் நாங்கள் முன்வைக்கிறோம். அதை தாண்டி எந்த விதமான ஒரு வன்முறையான ரீதியான செயற்பாடுகளையுமே நாங்கள் முன்னெடுக்கல. எனவே அதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது, அதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது, அதை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கோ. முடிந்த அளவு நாளைய நாளில் உங்களுக்கு நேரம் இருக்கும்போது போங்கோ. நாளைய நாளில் போய் உங்களுடைய சமூக வலைத்தளங்களில் அதை எடுத்து பதிவிடுங்கோ. பதிவிட்டு இருபத்தைந்தாம் நாளில் நடக்க போகிற அந்த பெரிய பேரணிக்கு உங்களுடைய ஆதரவை திரட்டுங்கோ. நாளைய நாளில் மட்டக்களப்பில் ஒரு போராட்டம் ஒன்று ஒழுங்கு செய்திருக்கிறார்கள். செம்மணி பகுதியில் இந்த போராட்டம், அதுபோல் பல மாவட்டங்கள் இந்த ஒழுங்குகள் இருக்குது. எனவே கிழக்கு மாகாணத்தில் இருக்கிறவர்கள் இருபத்தைந்தாம் நாள் மனித உரிமைகள் ஆணையாளர் வருகிற போது அங்கே போங்கோ. யாழ்ப்பாணத்தில் இருக்கிறவர்கள் இருபத்தைந்தாம் நாள் இங்கே வாங்கோ. நேரத்தை கவனத்தில் எடுத்துக்கொண்டு போங்கோ. பிந்தி போய் எந்த பயணமே இல்லைன்றதை இந்த இடத்தை பதிவு செய்து இந்த காணொலியிலிருந்து விடைபெறுகிறேன். இதுவரை pavaneesan kural என்ற இந்த யூடியூப் சேனலை Subscribe செய்யாதவர்களை Subscribe செய்த பக்கத்தில் இருக்கிற மணிபொத்தன் பெல் ஐக்கானை அழுத்தி இணைந்திருங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம். நான் சொல்றது தூர இடங்களில் இருக்கிறவர்களுக்கு வாகன ஒழுங்குகளை செய்து கொடுங்கோ. ஊரில் இருக்கிறவர்களுக்கு தெரியப்படுத்தி அடே இதுக்கு கட்டாயம் போகணும் என்றதை சொல்லி அவர்களை உந்துருளியிலையோ அல்லது மிதிவண்டியிலையோ அல்லது ஏதோ முச்சக்கர வண்டியிலையோ தங்களுடைய தனிப்பட்ட வாகனங்களிலேயோ போகிறதுக்கான ஒரு ஊக்கத்தை கொடுங்கோ. நன்றி, வணக்கம்.